அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம் இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து இந்த சேச திருச்சபை மாதிரியான பாரம்பரிய திருச்சபைகளை நடக்கக்கூடிய அந்த ஆசீர்வாத தட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஆசீர்வாத தட்டு அப்படிங்கிறது ஏன் மிக மிக தவறானது முக்கியமாக கடவுளுடைய பார்வையில் கடவுளுக்கு கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறேன் ஒருவேளை உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அந்த சேச திருச்சபைகளில் அருப்பின் பண்டிகை ஸ்தோத்திர பண்டிகை அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க அதில் வந்து அந்த கடைசி நாள் ஆசீர்வாத தட்டு அப்படிங்கிற பேரில் ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் பழங்களெல்லாம் வச்சு ஒரு சில இதில் சில கோல்டு சின்ன கோல்டு கூட வச்சிருப்பாங்க அந்த மாதிரி வச்சு அதை ஏலம் விடுவாங்க அப்படி ஏலம் விடும்போது இது வந்து கடவுளுடைய இருந்து வரக்கூடிய ஆசிர்வாத தட்டு அப்படிங்கிற பேரில் அதை ஏலம் எடுக்கிறதுக்கு வந்து இந்த மக்கள் மத்தியில் கடுமையான போட்டி அது பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து இந்த மாதிரியான செய்கிறது ஏலம் எடுக்கிறது அது மட்டும் இல்லை கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில் தான் நினைக்கிறேன் கத்திட்டல் சர்ச்சுன்னு நினைக்கிறேன் கரெக்டாக தெரில ஒரு சின்ன மாம்பழம் இந்த சேஸ் மாம்பழம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போச்சுங்க ஒரு மாம்பழம் ரெண்டு லட்சம் ரூபாய் அப்போ ஏன் ஏன்னா சர்ச்சில் இருந்து இந்த ஏலம் அப்படி எடுத்தால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தவறான மனநிலையோட இது வந்து செய்யப்படுது இது ஏன் மிக மிக தவறானது அப்படிங்கிறத நான் பேச போகிறேன் அதுவும் கடவுளுக்கு கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இதில் பாத்தீங்க அப்படின்னா முதலாவது இது இந்த பணம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அல்லது பணம் தான் ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது ரொம்ப முக்கியமா ஒருத்தன் பணம் இருந்துச்சு அப்படின்னா கடவுள் இடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை பணம் கொடுத்து வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ப்ரமோட் பண்றதா இருக்கு ஏன்னா அதே திருச்சபையில ஏழைகளும் இருப்பாங்க அப்போ ஒரு ஆசீர்வாதத்தட்டை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏழை எடுக்கக்கூடிய ஒரு பணக்காரன் ஏழை எடுக்கிறான் அதே திருச்சபையில் மிகுந்த ஏழைகளும் இருப்பார்கள் அப்போ என்ன அப்போ கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்போ யாருக்கு பணக்காரனுக்கு மட்டும்தான் ஏன்னா அவன் தான் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்த அந்த ஆசிர்வாதத்தட்டை ஏழை எடுக்க முடியும் இந்த ஏழையினால அந்த ஏழை எடுக்க முடியாது அப்போ கடவுளுடைய ஆசீர்வாதம் யாருக்கு மட்டும்தான் கிடைக்குதுங்க ஒரு பணக்காரனுக்கு மட்டும்தான் அங்கே கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது இந்த மாதிரியான ஒரு மிக மிக தவறான கடவுளை பற்றிய கடவுளுடைய ஆசிர்வாதத்தை பற்றிய மிக மிக தவறான ஒரு விஷயம் இது மூலமா ப்ரோமோட் பண்ணப்படுது யோசித்து பாருங்க ஒரு நபர் திருச்சி திருச்சபைக்கு வந்திருக்கும் பொழுது ஆசிர்வாதத்தட்ட அங்கே ஏலம் விடும் பொழுது ஒரு பணக்காரன் வந்து போட்டி போட்டு அங்கே ஏலம் எடுக்கிறான் ஒரு ஏழை அதை பார்த்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய மனதுல எப்படி இருக்கும் அவங்களுடைய மனதுல அப்போ நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம் நம்மளுக்கெல்லாம் ஆண்டோருடைய ஆசீர்வாதம் கிடையாது அப்படித்தானே அவங்க நினைப்பாங்க அதை நினைக்க வைக்கிறதுக்கு யார் காரணமாக இருக்கிறா இப்போ யோசித்து பாருங்கள் இந்த இடத்துல ஒன்று குருந்தியர் பதினோராவது அதிகாரத்தில் நான் வந்து ஒரு விஷயம் வாசிக்கிறேன் அதில் ஒன்று குருந்தியர் திருச்ச பேர் இந்த மாதிரி பணக்காரங்களும் இருந்தாங்க ஏழைகளும் இருந்தாங்க குருந்தியர் திருச்ச பேல பணக்காரங்களும் இருந்தாங்க ஏழைகளும் இருந்தாங்க இதில் இந்த பணக்காரங்க என்ன செய்கிறாங்க வீட்டிலருந்து போஜனம் சாப்பாடு கொண்டு வராங்க கொண்டு வந்து அங்கே இருக்கிற அந்த ஏழைகளுக்கு முன்னாடி வச்சு அவங்க சாப்பிட்றாங்க அந்த ஏழை திருச்சி பயில எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த சாப்பாடுகளை கொண்டு வராங்க ஆனால் அந்த ஏழைகள் வர்றதுக்கு முன்னாடி நல்லா மூச்சு முட்டு நல்லா தின்னுபுட்டு உட்காந்துருக்காங்க ஆனால் அந்த ஏழைகள் பசியோடு உட்காந்துருக்குறாங்க அதை பவுல் வந்து கண்டிக்கிறார் என்ன சொல்கிறாரு பாருங்க அதை சொல்கிறாரு ஒண்ணுக்கு ஒரு பதினொன்று இருபதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்தில் கூடி வந்திருக்கும் போது அவரவன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான் ஒருவன் பசியாக இருக்கிறான் ஒருவன் விரியா இருக்கிறான் நல்லா தின்னு வெறிச்சு போய் கிடக்கிறானுங்க இப்படி செய்கிறது கட்டுரை ஆப்போஜனம் பண்ணுறது அல்லவே புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா என்ன கேள்வி கேட்குறாரு பாருங்க தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா இதை குறித்து நான் உங்களை புகழ் வேணும் புகழ மாட்டேன் அப்படிங்கிற அதாவது என்னடா பண்ற உன்னுடைய அந்த என்ன சொல்றது பண இதை வந்து நீ சர்ச்சில் வந்து காட்டுற இதுதான் முதல் பிரச்சனை இதில் போட்டி போட்டு லட்ச கணக்கில் ஏழை எடுக்கிறீங்களே ஒரு மாம்பழத்தை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஏழை எடுக்கக்கூடிய அளவுக்கு நீ வந்து அதை கொடுத்து ஏழை எடுக்கிறீ அப்போ என்னதான் நீ அங்க அந்த சர்ச்சில் காட்ட விரும்புற ஒன்னே ஒன்றுதாங்க பாத்தியா என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு பாரு நான் நினச்சேன்னா ஒரு மாம்பழத்தை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கூட வாங்குவேன் நான் நினச்சேன்னா அந்த தட்டு மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ள பழங்களை வச்சுருப்பாங்க அதில் நான் நினச்சேன்னா அந்த ஐநூறுபா மதிப்புள்ள அந்த ஆசிர்வாத தட்டை அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்குவேன் பாரு எங்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி கடவுளை நீ எப்படி ஆசீர்வதிச்சிருக்கார் பார் அப்படின்னு சொல்லி நீ என்ன செய்கிற ஒரு மிக ஒரு பெரிய பீத்தலை பண்ணி அங்கே போய் உன்னுடைய பண அங்கே காட்டுறேன் கடவுள் அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் என்ன கேட்குறாரு தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா அப்போ அதே திருச்செபையில் இருக்கக்கூடிய ஏழை மக்களை நீங்கள் ஏளனம் பண்றீங்க இது எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயம் கடவுளுடைய பார்வையில் அது தான் இருக்குது நீங்க ஒவ்வொரு முறை ஆசீர்வாத தட்டை ஏலம் விடும்பொழுதும் அது ஆசீர்வாத தட்டு கிடையாது கடவுளுடைய பார்வையில் அது சாபத்தட்டு அதுல சாபம் இருக்குது அந்த தட்டு மேலே தேவ கோபம் இருக்குது அந்த தட்டு மேலே தேவனுடைய நியாய தீர்ப்பு இருக்குது இதைத்தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் யோசித்து பாருங்க கடவுள் என்ன பணக்காரங்கள் மேலே வந்து பணம் பணத்தை பார்த்தோன்னே கடவுள் வந்து ஏ அப்பா ஆசீர்வச்சனால தான் அங்கே பணமாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிங்க நினைக்கிறீங்களா அப்படி கிடையாது யோசித்து பாருங்கள் பல நேரங்களில் வந்து இப்படிப்பட்ட பணம் இந்த மாதிரி கொளுத்த பணம் வந்து எப்படி வருது உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான கொளுத்த பணங்கள் வந்து வருது பல நேரங்களில் இப்படிப்பட்ட இந்த மாதிரி வந்து பணத்தை வந்து தண்ணியாக இறைச்சி செலவு பண்ணக்கூடிய பல பணக்காரங்களுக்கு அந்த கொழுத்த பணம் அவங்க நேர்மையான விதத்திலே சம்பாதித்தனால வந்து அது கிடையாது கண்டிப்பாக அவங்க வந்து மக்களை ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஏமாற்றி ஏதோ ஒரு விதத்தை சட்டத்தை இது ஏமாற்றி ஏதோ ஒரு இது பண்ணி தான் இப்படி கொளுத்த பணத்தை சம்பாதிச்சு வச்சுருக்கிறாங்க அந்த கொளுத்த பணத்தை வச்சுருக்கறனால தான் பணத்தை பற்றி வருத்தப்படாமல் உன்னால் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இந்த தட்டை வாங்க முடியுது கடவுள் அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன சொல்கிறாரு சொல்லி பாருங்க ஐஸ்வர்யவான்களே கேளுங்கள் அப்படின்னு சொல்லி யாக்கோபு எழுதுகிறார் யாக்கோபு அஞ்சு ஒன்று உங்கள் மேல் ஒரு நிர்பந்த நிமித்தம் அலறி அழுங்கள் உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து உங்கள் வஸ்திரங்கள் பொட்டெரித்து போயின உங்கள் பொண்ணும் வெள்ளியும் துரு பிடித்தது அவைகளில் உள்ள துரு உங்களுக்கு விரோதமாக சாட்சியாக இருக்கிறது அக்னியைப் போல உங்கள் மாம்சத்தை தின்னும் கடைசி நாட்களிலே பொக்கிசத்தை சேர்த்தீர்கள் இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் எடுகிறது அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனுடைய கத்தரின் செவிகளில் பட்டது பூமியில் நீங்கள் சம்பரமாக வாழ்ந்து சுகபோகத்தில் உழந்தீர்கள் கொளுத்தவைகளை அடிக்கும் நாளில் நடக்கிறது போல் உங்கள் இருதயங்களை போஷித்தீர்கள் நீதிமானை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து கொலை செய்தீர்கள் அவன் உங்களோட எதிர்த்து நிற்கவில்லை பாருங்க இந்த மாதிரி தவறான விதங்களில் பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கவங்கள கடவுள் இப்படி தான் பார்க்குறாரு அவங்களுடைய பணத்தை கடவுள் அருவறுக்கிறார் அவர்களுடைய பணத்தை காண் கடவுள் வெறுக்கிறார் அதை அசிங்கமாகவும் கேவலமாகவும் நினைக்கிறார் நீ அந்த பணத்தை தூக்கிட்டு வந்து பெரிய என்னமோ கடவுள் உனையை ஆசீர்வதிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்வையில் இங்கே வந்து உங்களுடைய பணத்து முறை காட்டக்கூடிய அளவில் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பணத்தை நீங்கள் போட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நீங்கள் இப்படி ஏல எடுக்கிறது இது எப்படி ஆசீர்வாத தட்டாக இருக்கும் அது சாபத்தட்டாக தான் இருக்கும் யோசித்து பாருங்கள் இப்போ உங்களால் வந்து இவ்வளவு பணம் உங்களுக்கு கொடுக்க முடியுது சரிப்பா நாங்கள் வந்து நீங்கள் திருச்சபைக்கு பணம் கொடுக்கறத நான் தப்பாக சொல்லலை நான் ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் தான் திருச்சபைக்கு பணம் தேவையா ஆமாம் கண்டிப்பாக பணம் தேவை திருச்சபை உங்கள் ஒரு நிர்வாகம் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பணம் தேவை இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல வரல இப்போ திருச்சபையில் என்ன சொல்வீங்க நாங்கள் வந்து இந்த மாதிரி நிர்வாகத்துக்கு பணம் தேவை அதனால தான் நாங்கள் என்ன செய்கிறோம் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம் அப்படி சொல்லி செய்ய சொல்லி ஆண்டவர் சொல்லலையே பணம் தேவை ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு கடவுளுடைய காரியங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் கடவுள் சொல்லியிருக்கிற மாதிரி கொடுக்கணும் கடவுள் என்ன சொல்றாரு ஆண்டவர் என்ன சொல்றாரு மத்தியும் ஆறாவது அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் வசனத்தில் மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் உங்களுக்கு பலதில்லை மனுஷன் பார்க்குற மாதிரி நீ பீத்தாத உங்கள்கிட்ட பணம் இருக்குது அதான் அந்த வசனத்தினுடைய நேரடியான அர்த்தம் என்கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லி நெஞ்சை மலத்திக்கிட்டு போய் அந்த ஆசிர்வாதத்தட்டை வாங்காது உங்கள்கிட்ட பணம் இருக்குதுப்பா நீ சரி நேர்மையான விதத்தில் தாங்க நான் சம்பாதிச்சிருக்கேன் நான் தப்பாலாம் ஒன்றும் சம்பாதிக்கலைங்க அப்படின்னு சொல்கிறீங்களா நல்லதுங்க நல்லது கடவுளுக்கு கீழ்ப்படைஞ்சு நீங்கள் நேர்மையாக சம்பாதிச்சிருக்கீங்க நல்ல விஷயம் ஆனால் அப்படி சம்பாதிச்சிருந்தாலும் உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கடவுளுடைய கடவுளுக்கு நான் கா காசு கொடுக்குறேன் அப்படிங்கிற போர்வையில் கடவுளுக்கு நான் கொடுக்குற பணம் கடவுளுக்கு ஆலயத்துக்கு தானே போகுது அப்படிங்கிற பேரில் நீங்கள் இந்த மாதிரி பொது வெளியில் உங்களுடைய பணத்து முறை அல்லது உங்களுடைய பண கிராண்ட் வரை காட்டக்கூடாது மனுஷர் காட்டணும்னு சொல்லி அதை செய்யக்கூடாது எச்சரிக்கையாக இருங்க ஏன்னா அப்படி செஞ்சால் உங்களுடைய பிதாவன் இடத்துல உங்களுக்கு பலனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்போ நீங்கள் இந்த ஆசிர்வாதத்தை தட்டி வாங்கினா உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் வரும் ஆண்டு வரும் பலன் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு நீங்கள் பெருமையாக அங்கே பணத்தை காட்டுறீங்களா அதுதான் உங்களுக்கு பெருமை கிடைச்சிருக்கல அதுதான் அதனுடைய பலன் அவர் என்ன சொல்கிறார் ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களின் வீதிகளையும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை உதவியாதே அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்த உங்களுக்கு சொல்லுகிறேன் நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதே உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார் இங்கே தர்மம் செய்யறது பத்தி ஆண்டவர் சொல்றாரு அதே விஷயத்தை நம்ம ஆண்டவருக்கு ஆலயத்துக்கு காணிக்கை கொடுக்கறதுக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் என்ன ஆண்டவர் சொல்றாரு நீ கொடுக்கறது உன் வரது கேட்க கொடுக்குறது உன் எழுதுகேக்க தெரியக்கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாேருக்கும் தெரிகிற மாதிரி நீ கொடுக்காத ஒரு நாள் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கு வந்து உனக்கு தகுதி இருக்குது திறன் இருக்குது இல்லை ஏன் அந்த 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 அங்கே போய் அந்த அந்த என்ன சொல்ல அந்த ஏலத்தை கேட்டு கூப்பு கத்தி கூப்பாடு போட்டு உன் பேரை சொல்லி தான் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணுமா அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னா ஏன் அமைதி அஞ்சு லட்சம் அஞ்சு லட்ச எடுத்து பேசாமல் ஒரு காணிக்கப்பட்டியில் போட்டுகிட்டு போங்க இல்லைன்னாக்கி மொத்தமாக யாருக்கும் தெரியாமல் அந்த நிர்வாகிகிட்ட கொடுத்துட்டு துறப்போங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க முடியும்னா கொடுங்க அதை பற்றி பிரச்சனையே இல்லை அதில் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் நீங்கள் இந்த மாதிரி ஏழை எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த ஆசீர்வாத தட்டை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் ஆசீர்வாதமே கிடையாது நீங்கள் யாருக்கும் தெரியாமல் தட்டெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க நீங்கள் பேசாமல் போய் யாருக்கும் தெரிய வேண்டாம் நீங்கள் போய் உங்களுடைய காணிக்கையை நீங்கள் பேசாமல் ஆண்டுடைய சமூகத்தில் வச்சுட்டு நீங்கள் அமைதியாக வந்துடுங்க நீங்கள் எவ்வளோ யார் பணம் அந்த பணத்தை கொடுத்தா எவ்வளோ அந்த பணத்தை கொடுத்தா அதை ம அது அவசியமே இல்லை ஆனால் அந்த பணம் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க அதுவும் பெரிய சிக்கல் ஏன்னா மொத்தமாக கொடுக்கும்போது மொத்தமாக சுருட்டுற விஷயமும் இருக்குது அதனால் பணம் கணக்கில் வருது அப்படிங்கிறது மட்டும் கவனிச்சுக்கோங்க ஆனால் நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அப்பா ஆண்டோர்வங்களை ஆசீர்வதிப்பார் இதைத்தான் வேதாகமாக சொல்லுது தயவு செய்து தயவு செய்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த ஏழை எடுக்கிற இந்த மாதிரி நிறைய பணங்கள் கொடுத்து இந்த மாதிரி பண்ணி நீங்கள் அங்கே தெரிச்சபில் இருக்கிற ஏழைகளை அசிங்கப்படுத்தாதீங்க கடவுளுடைய பார்வையிலே அது மிக மோசமானது கடவுளுக்கு கோபத்தை கொண்டு வரக்கூடியது அதனால் அங்கே வந்து ஆசீர்வாத தட்டு ஒரு தரம் இரண்டு தரம் மூன்று தரம் அப்படின்னு சொல்லி ஏழை விடும்போது உங்கள் மனசில் எப்படி உங்களுக்கு அடுத்த முறை எப்படி சத்தம் கேட்கணும்னு தெரியுமா சாபத்தட்டு ஒரு தரம் தேவ கோபம் ரெண்டு தரம் நியாய தீர்ப்பு மூணு தரம் இப்படி கேட்கணும் அடுத்த முறை காதல் தயவு செய்து இந்த இந்த பழக்கம் உங்கள் திருச்சபையில் இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னின்று இது தப்பானது அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்று அந்த பிரச்சனையை அந்த அந்த விஷயத்தை நீங்க வந்து இது பண்ணுங்க வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்க சிஎசை தானே நானும் சிஎசை பின்னணி தான் நமக்கு தான் சர்ச்சில் சண்டை போடுறது ரொம்ப பிடிக்குமே வேட்டையை மடிச்சு கட்டிட்டு சர்ச்சில் சண்டை போடுறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நமக்கு சண்டை தான் போடுறோம் போடுறதே போடுறோம் நல்ல விஷயத்துக்கு சண்டை போடுங்க அடுத்த முறை ஆசிர்வாதத்தை தட்டு ஒருத்தர் ஏழை விட்டான்னா சண்டை போடுங்க சர்ச்சில் நின்று பண்ணக்கூடாதே இது கடவுளுக்கு கோபத்தை கொண்டு வரும் நம்ம சர்ச் மேலே இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கிடந்து சர்ச்சில் நல்ல விஷயத்துக்கு சண்டை போடுங்க தப்பே கிடையாது இந்த முறையை வந்து திருச்சபைகளில் இருந்து ஒழிக்கணும் இது ஏன்னா இது தேவ கோபத்தை நம்முடைய திருச்சபை மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு பழக்கம் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் தேவ கோபத்தை நம்முடைய திருச்சபை மேலே கொண்டு வரும் அதனால் இந்த ஆசீர்வாத தட்டு அப்படிங்கிற இருந்து விலகிருங்க முடிஞ்சால் உங்களுடைய இருந்து இதை அகற்றுங்க அப்படி இல்லையா எல்லாேருக்கும் கொடுங்க ஆசீர்வாத தட்டை எல்லாேருக்கும் கொடுங்க ஏன் கூடாதீங்க எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாத தட்டியா ஆண்டவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு போட்டு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க இந்த மாதிரி சரியான விதத்தில் இதை பண்ணுங்கள் தயவு செய்து தேவ கோபத்தை வர வைக்காதீங்க இந்த வீடியோ உங்களுக்கு எச்சரிக்கையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ காட் பிளஸ் யூ